ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆசிரியர்கள் சார்ந்த பத்திரிகை செய்தி ஊடகங்கள் வந்த செய்தி தான் இந்த இதில் நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டதாரி ஆசிரியர் காலிப்பணிகளை அதிகரிக்க பள்ளி கல்வி இயக்குநரிடம் மனு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ugtrb நடந்து முடிஞ்சது கண்டிப்பாக உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த ugtrb தேர்வு எழுதக்கூடிய ஆசிரியர்கள் வந்து vacancy வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பள்ளி கல்வி இயக்குநர்களோட மனு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து பத்திரிகை செய்தியை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்த ஒரு பத்திரிகை செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, tet தேர்வு அறிவிப்பு எப்போதுன்னு சொல்லி கொஸ்டின் மார்க் போட்டிருக்காங்க. ஏற்கனவே இதே மாதிரி ஒரு பத்திரிகை செய்தி வந்து நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஸோ அதில் வந்து trb தரப்பில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஸோ நாங்கள் வந்து tet எக்ஸாம் நடத்துவதற்கு அரசுக்கிட்ட ஒப்புதல் கேட்டிருக்கோம். அரசு வந்து ஒப்புதல் கொடுத்தாங்கன்னா, கொடுத்தவுடன் வந்து நாங்கள் நோட்டிஃபிகேஷனை கொடுத்துருவோம், எக்ஸாம் நடத்திடுவோம் அப்படின்ற மாதிரி வந்து பதில் சொன்னாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போவும் பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் வந்து tet எக்ஸாமுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லி அந்த தியரிட்டிக்கலான விஷயங்கள்லாம் நிறைய குறிப்பிட்டுட்டு கடைசியில் வந்து trb அதிகாரிகள் கூறியதாவது அப்படின்னு போட்டு tet எக்ஸாம் நடத்துவதற்கு அரசு ஒப்புதலுக்கு அனுப்பியிருக்காங்களாம். அரசு ஒப்புதல் விரைவில் கொடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வந்து நாங்கள் நடத்துகிறோம் tet எக்ஸாம் அப்படின்ற மாதிரி trb அதிகாரிகள் சொன்னதாக செய்திகள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ tet எக்ஸாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா விரைவில் வரும்னு எதிர்பார்க்குறோம். ஸோ அரசு எப்பொழுது ஒப்புதல் கொடுக்கும் அப்படின்னு நமக்கு தெரியல. விரைவில் ஒப்புதல் கொடுத்தா சரியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்குறோம். இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா கல்வி அமைச்சர் அவர்கள் வந்து மீடியாக்களில் வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. ஸோ அதில் வந்து குறிப்பாக பார்க்கணும் அப்படின்னா அரசு பள்ளிகளில், அது குறிப்பாக அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா நைட் வாட்ச்மேன் சொல்லக்கூடிய இரவு காவலர் பணியிடங்களை வந்து நாங்கள் விரைவில் நிரப்புவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ லேபு நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு இல்லையா பள்ளிகளில், அதெல்லாம் வந்து திருடு போகாமல் காக்கிறதுக்கு ஒவ்வொரு அரசு பள்ளிகளுமே நைட் வாட்ச்மேன் இரவு காவலர் பணியிடங்களை வந்து நாங்கள் நிரப்புவோம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆசிரியர் பணியிடங்களும் வந்து படிப்படியாக உயர்த்தப்படும் அப்படின்ற மாதிரி வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. ஸோ அமைச்சரோட பேட்டி எந்த அளவுக்கு வந்து அவர் நைட் வாட்ச்மேன் ஃபில் பண்ண போகிறாங்க, vacancy எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்கன்றதை நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். ஸோ இன்றைக்கி வந்து இப்போ ஆசிரியர்கள் சார்ந்த இந்த செய்திகள்லாம் வந்தது உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்காக தான் இப்படி நாங்கள் மேக் பண்ணோம். இது இல்லாமல் நம்ம ஒரு டென்டேட்டிவ் ஆன்சருக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். நடந்து முடிந்த இடைநிலை ஆசிரியர் எக்ஸாம் sgt எக்ஸாமுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸாம் முடிச்சுட்டு கிட்டத்தட்ட 1 மந்த் ஆகிடுச்சு இல்லையா? ஜூலை 21 சம்திங் அந்த டேட்டில் நடந்ததுன்னு நினைக்கிறேன். இப்போ ஆகஸ்ட் 20 நடக்குது, நாளைக்கு 21, கிட்டத்தட்ட 1 மந்த் ஆக போது இன்னமும் ஒரு டென்டேட்டிவ் ஆன்சர் கூட கொடுக்காம இருக்காங்க. ஸோ அது என்ன, ஏன் அப்படி நிறுத்தி வச்சிருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியல. எக்ஸாம் முடிச்சாங்கன்னா ஒரு 15 நாள் 20 நாளில் மேபி டென்டேட்டிவ் ஆன்சர் கொடுக்கலாம். 1 மந்த் ஆகியும் ஒரு டென்டேட்டிவ் கூட ரிலீஸ் பண்ணாமல் இருக்காங்க. அதுக்கும் அரசுக்கிட்ட ஒப்புதல் வாங்கி தான் trb டென்டேட்டிவ் கொடுப்பாங்களா அப்படின்றது நமக்கு தெரியல. ஸோ அதையும் வந்து ஆசிரியர்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த செய்தியெல்லாம் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் மேக் பண்ணோம். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.